குற்றப்பரம்பரை பாகம் 19. ஆடிக்காற்று மாறாப்புச் சேலையை சுழித்து சுழித்து இழுத்தாலும் தலையாரி பொண்டாட்டி வீரசுத்திக்கு பேச்சு ஓயவில்லை. தோள்வரை தொங்கும் காது தண்டட்டி அறுந்து விழாத குறைதான். முன்னேயும் பின்னேயும் அலப்பினாள். குடிதண்ணி தீட்டுப்பட்டு போச்சு. சாதி கட்டுமானம் இல்லாத ஊருக்குள்ளே குடியிருக்க நீதி இல்லேன்னு ஒரு பொம்பளை 2 நாளா பல்லுல பச்சை தண்ணி படாம மறுகிறேன். ஆம்பளையா பிறந்த ஒரு பயலுக்கும் சூடு சொரணை கிடையாதா? முளைக்கொட்டு திண்ணையில் உட்கார்ந்திருந்த பெருசுகளுக்கு சுருக்கென்றது. ஒருவர் முகத்தில் ஒருவர் திருதிருவென முழித்தார்கள். வாய் திறக்க தைரியம் வரலை. வீரசுத்தி அன்றைக்கே வந்து சொன்னாள், பெரும்பச்சேரி துருவன் பெஞ்சாதி ராக்கு நம்ம ஊரு எஸ்டேட் கிணத்துல தான் கொண்டு வந்த பனை ஓலை பட்டை போட்டு தண்ணி இறைச்சதை என் 2 கண்ணாலேயும் நான் பார்த்தேன். உண்மையாக கூட இருக்கலாம். ஆனாலும் இதை சொல்லுறது வீரசுத்தி லேசுபட்ட பொம்பளை இல்லை. அடிதண்டமா பழி போட்டு பல குடும்பங்களை கெடுத்தவள். கூடியிருந்த பொம்பளைகள் வீரசுத்தி குதிக்கிற குதிப்பை பார்த்துவிட்டு, சீ, இவ என்ன பொம்பளையா, இவ்வளவு ஆங்காரம் கூடாதுடி என்று ஒருவருக்கொருவர் சுளுக்கிக் கொண்டார்கள். கல் தூணில் சாய்ந்திருந்த புலவர் வீரசுத்தி பக்கம் திரும்பவே இல்லை. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. அவரும் ஒரே சூட்டில் புத்தி கண்டவர். 7-8 மாசத்துக்கு முன்னால புலவர் வீட்டுக்கு பஞ்சாங்கம் பார்க்க வீரசுத்தி வந்தாள். புலவர் அவசரமாக வெளியே கிளம்பி கொண்டிருந்தார். ஏமா வீரசுத்தி, நான் அவசரமா வெளியூர் போறேன், திரும்பி வந்து நிதானமா பஞ்சாங்கம் பார்த்து சொல்றேன் என்று அவளை பரிவாக ஒரு பார்வை பார்த்து சொல்லிவிட்டு விபூதி பையோடு கிளம்பினார். பொறுமை கெட்ட வீரசுத்தி புலவரை பார்த்து கேட்டாளே ஒரு கேள்வி, ஏண்டா புலவ பயலே, உன் வயசென்ன என் வயசென்ன, என்னை ஒரு மாதிரியா பாக்கிறியே? புலவரின் கையில் இருந்த விபூதி பை கீழே விழுந்தது. கழுத்தோடு ஒட்டி கிடக்கும் உத்ராட்ச கொட்டையை தடவிய கொடுத்தபடி, தாயி, இப்படியெல்லாம் அபாண்டமா பேசாதே. பரம்பரை பரம்பரையா பஞ்சாங்கம் பழங்கதை பாரதம் ராமாயணம் படிக்கிற வம்சத்தில் வந்தவன் நான். கதை சொல்லி ஜோதிடம் பார்த்து பிழைக்கிறவனை பார்த்து களவு சாற்றாதே தாயி என்று தான் சொன்னார். அப்போ நான் தப்பிலிப்பய வம்சத்திலே பிறந்தவள்னு சொல்றியா? தலைமயிரை அள்ளி முடிந்தவள் வீரசுத்தி. தெரியாமல் சொல்லிட்டேன், மன்னிச்சிடு தாயி. தப்பிக்க பெரும்பாடாகி போனது. அதோடு வீரசுத்தி இருக்கிற திசை பக்கம் புலவர் திரும்புவது இல்லை. முளைக்கொட்டு திண்ணையிலிருந்த பெருசுகள் எல்லாருமே வீரசுத்தி பேச்சை நம்பி வாய் திறக்க அஞ்சினார்கள். ஏகாம்பரத்துக்கு வாயோரம் வார்த்தை முட்டுது. ஆனாலும் பேச்சு வரலே. சொல்லு சாமி, எங்கோ பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தார். பச்சைமுத்துவுக்கோ சுற்றி நடக்கும் எதிலேயுமே மனசு ஒட்டலே. கொம்பூதியில் இருந்து அவன் கொண்டு வந்த நகைப்பெட்டிக்குள் இருக்கும் வைர அட்டிகைகளும் வளையல்களும் தங்கச் சரடுகளும் நெஞ்சுக்குள் மின்னிக் கொண்டிருந்தன. சுப்பையாவுக்கு அண்ணன் மகள்தான் வீரசுத்தி. அண்ணன் மகளுக்கு ஆதரவாக பேசலாம் பேச பதறினார். வீரசுத்திக்கு கோபம் மண்டை முட்டி போச்சு. முந்தானையை விரிந்து இடுப்பில் செருகினாள். தலைமயிரை அள்ளி முடிந்தவள் விறுவிறுவென வீட்டை நோக்கி போனாள். என்னவோ ஏதோவென்று அவள் பின்னாலேயே புருஷன் தலையாரி ஓடினான். பெருசுகள் மலைத்து போய் உட்கார்ந்திருந்தார்கள். இளவட்டங்களுக்கு ஒன்னும் விளங்கவில்லை. வீட்டுக்குள் நுழைந்த வீரசுத்தி தொட்டியில் உறங்கிக் கொண்டிருந்த தன் 2 வயசு பெண் குழந்தையை கையோடு அள்ளி தோளில் போட்டாள். தலையாரி தடுத்து பார்த்தான். பேச்சு எடுபடலே. குழந்தையோடு தெருவழியே ஓடி வந்தவள். பெருசுகளெல்லாம் நிமிர்ந்து உட்கார்ந்திருந்தார்கள். முளைகொட்டு திண்ணையை பார்த்து தீட்டுப்பட்ட கேணி தண்ணியும் எருமை மாட்டு சாணி தண்ணியும் ஒண்ணு என்று வீரசுத்தி காரி துப்பினாள். முளைகொட்டு திண்ணைக்கு கிழக்கே தரையோடு முளைந்த பத்திரகாளி அம்மனுக்கு அருகில் நட்டுக்குத்தலாக ஒரு சூலாயுதம் நின்றது. கழுத்தை வளைத்து பூச்சருகு ஆடிக்கொண்டிருந்தது. வீரசுத்தி அம்மனின் சூலாயுதத்தை வெறித்து பார்க்க அத்தனை சனமும் அவள் நினைப்பில் ஓடுவதை அறிய முடியாமல் திகைத்தது. தோளில் கிடந்த குழந்தை இன்னும் தூக்க கலக்கத்தில் இருந்தது. வலது கையால் சூலாயுதத்தை பிடுங்கினாள். குழந்தையை பத்திரகாளி அம்மனுக்கு முன்னால் கிடத்தினாள். முகத்தில் ஆங்காரத்தை தேக்கிக் கொண்டு குழந்தையை நோக்கி சூலத்தை உயர்த்தினாள். அடியே வீரசுத்தி, வேண்டாம்! தலையாரி கத்திக்கொண்டு ஓடினான். அவனை புறங்கையால் தள்ளிவிட்டாள். சூலாயுதத்தால் 2 வயசு பெண் குழந்தையின் நடு நெஞ்சை கிழித்தாள். குழந்தை அலறி துடித்து ரத்தம் தெரித்தது. காய்ந்திருந்த பூச்சருகு நனைந்தது. நான் சொல்றது சத்தியம்தான்னு இப்பவாது நம்புறீகளா? கண்கள் நெருப்பு கங்குகளாகி வீரசுத்தி பேச பேச சூலாயுதத்திலிருந்து சொட்டு சொட்டாக ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. அடே தம்பி வையத்துரை, கூலி வேலைக்கு பெருநாளி போன உங்க மச்சான் 2 நாளாக காணோம்பா. கொம்பூதி தெருவழியே அலறிக்கொண்டு ஓடி வந்தாள் பெரும்பச்சேரி துருவன் பொஞ்சாதி ராக்கு. பிறந்து 30 கழியாத பச்சை மண்ணு தாயாரின் மடிசேலைக்குள் பொட்டலமாகச் சுருண்டு கிடந்தது. என் புருஷனை 2 நாளாக காணோமே. வேயண்ணாவின் வீட்டு முற்றத்தில் முட்டுக்காலிட்டு உட்கார்ந்து தரை பரசி அழுதாள். திண்ணையில் உட்கார்ந்திருந்த வையத்துரையும் வில்லாயுதமும் பதறிப்போனார்கள். வீட்டுக்குள்ளிருந்து வேயண்ணாவும் வாசலுக்கு வந்தார். பெருநாழி போன மனுஷன் வீடு திரும்பலையே மீண்டும் தலையில் அடித்து கொண்டு அழுதாள் ராக்கு. தண்ணி கிணத்தடியில் தலையாரி பொண்டாட்டி வீரசுத்தியின் கண்ணில் பட்டதிலிருந்து ராக்கு பதறிப்போய்தான் இருந்தாள். பெருநாழிக்குள் ஏதோ நடந்து போச்சு. போன இடத்திலே புருஷன் பிடிபட்டு போனானோ? அடே தம்பி வையத்துரை, உங்க மச்சான் உயிரோட இருக்காரோ இல்லையோ தெரியலையே ஒப்பாரி வைத்தாள். டேய், ஏன் கத்துற? எதுவும் தப்பு தவறு நடந்துச்சா? வீட்டிலே பச்சை மண்ணை கதற போட்டுட்டு பனை ஓலை பட்டையோடு தண்ணிக்கு போய் வந்ததை ராக்கு சொன்னாள். பாவி சிறுக்கி, நான் தப்பு பண்ணிட்டேன். குழந்தையும் கத்தியது. ஊர் கூடிவிட்டது. வேயண்ணாவுக்கு புரிஞ்சு போச்சு. வீட்டுக்குள் போய் வேல் கம்போடு வெளியே வந்தார். டே வையத்துரை, கிளம்புடா. தெருவில் இறங்கினார். வில்லாயுதமும் வையத்துரையும் கிளம்பினார்கள். சுற்றி நின்ற இளவட்டங்கள் வீடுகளுக்குள் ஓடி வேல் கம்புகளை தூக்கினார். இளவட்டங்க யாரும் வரவேண்டாம், ராக்கு நீ வா என்றபடி வேயண்ணா முன்னே நடந்தார். வில்லாயுதமும் வையத்துரையும் இணை சேர்ந்து நடந்தார்கள். கூட்டத்துக்குள் நின்ற கூழாணி கிழவி தன் போக்கில் சொன்னாள். தரையில் ஊறுகிற தண்ணியை இறைக்க கூட தகுதி பார்க்கிறாங்க கிறுக்கு பயலுக. வேயண்ணாவும் வில்லாயுதம் வையத்துரை ராக்கு நால்வரும் வழியில் பெரும்பச்சேரியை கடக்கும் போது திருவேட்டை முன்னே ஓடி வந்து, ஐயா நாங்களும் வர்றோம் என்றான். கொம்பூதியும் பெரும்பச்சேரியும் ஊர் திரண்டு போகிற அளவுக்கு பெரிய காரியமில்லே இது, யாரும் வரவேண்டாம், நாங்க போய் பார்த்துட்டு வர்றோம். ஊர் கடந்து பெருநாளி நோக்கி நடந்தார்கள். முளைகொட்டு திண்ணையில் சீட்டாட்டம், தாயக்கட்டம், ஆடுபுலியாட்டம் மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. தலைகுளிய அடிக்கிற வெயிலும் ஓரம் பார்த்து நாலு பேர் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். முளைகொட்டு திண்ணையில் முன்னே வரிசை கட்டி நிற்கும் வேப்பமர நிழல் காற்று உறக்காட்டியது. வடக்கு பார்த்த மர வரிசையின் மேல்புறம் ரெண்டு சோழ நாட்டு படப்புகள் நின்றன. படப்புகளுக்கு ஊடுகூடி ஒரு மஞ்சனத்தி மரம், பெருத்த தூர், அடி சுற்றி எறும்பு புற்றுகள், பெரும் பெரும் கட்டெரும்புகள். துருவனின் புறங்கைகளை மஞ்சனத்தி மரத்தூரோடு பிணைத்து கட்டி திரேகம் முழுக்க சர்க்கரையை பாகு தெளித்து கட்டெரும்பு புற்றிலும் பாகை சிதற விட்டிருந்தார்கள். 2 நாளா சனம் வந்து வேடிக்கை பார்த்து விட்டு போனது. முளைகொட்டு திண்ணை ஆட்டங்கள் கேலியும் கும்மாளமும் நடந்து கொண்டிருந்தன. இங்கிருந்து பார்க்க மஞ்சனத்தி மரம் தெரியாது. படப்புகள் மறைத்து கொள்ளும். பெருநாழி தெருக்களுக்குள் நுழைந்து வரும் வேயண்ணாவுக்கு முன்னே எதிர்பட்ட புலவர் வாங்க ஐயா வாங்க குனிந்து கும்பிடு போட்டார். எங்கே இவ்வளவு தூரம்? புலவரே, ஊர் பெரிய மனுஷன்களை முளைகொட்டு திண்ணைக்கு வர சொல்லு. திரும்பாமல் நடந்தார். எல்லோரும் முளைகொட்டு திண்ணையிலே தான் இருக்கிறாங்க. பின்னாலேயே புலவரும் ஓடி வந்தார். வேயண்ணாவை கண்டதும் முளைகொட்டு திண்ணை ஆட்டம் கலைந்தது. வாங்க ஐயா, திண்ணை தூசியை தட்டிவிட்டு உட்கார சொன்னார்கள். கைகளில் பச்சை மண்ணு கதற ராக்கு வெகு தூரம் தள்ளியே நின்று கொண்டாள். ராக்குவை கண்டதுமே எல்லோருக்கும் விளங்கி போச்சு. வேயண்ணா வந்திருக்கும் சேதி கேட்டு பச்சைமுத்து ஓட்டமாய் ஓடி வந்தான். வேல்கம்பை ஓரமாக சாத்திவிட்டு வேயண்ணா நேரடியாகவே கேட்டார், பெரும்பச்சேரி துருவனை எங்கே? நடு ஊருக்குள் இடி இறங்கியது போலிருந்தது. எல்லோருக்கும் தொண்டை குழிக்குள் உருண்டது. முழித்தார்கள். பச்சைமுத்து தூணோரம் பதுங்கிக் கொண்டான். புலவர் விபூதியை அள்ளி நெற்றி நிறைய பூசிக்கொண்டார். வினைக்காரி வீரசுத்தி வில்லங்கத்தை இழுத்துட்டாளே, ஒருத்தரும் வாய் திறக்கலே. வேயண்ணா மறுபடியும் ஒரு சுற்று பார்த்துவிட்டு, அவனை என்ன பண்ணீங்க? தன் பின்முடியை கோதிவிட்டார். ஏகாம்பரத்துக்கு இதுக்கு அப்புறமும் சொல்லாமல் இருக்க தைரியமில்லை. ஆனாலும் பொறுப்பு தன்மேல் விழுமே, வாயை இறுக்கிக் கொண்டார். சுப்பையாவுக்கு உள்ளுக்குள் ஒரு நினைப்பு ஓடியது. பெருநாழி விவகாரத்திலே தலையிட இவர் யாரு? எல்லாம் நினைப்பதுதான், வெளியே சொல்ல முடியலே. தரையோடு முளைத்த பத்திரகாளியம்மனின் சூலாயுதத்தில் ரத்தம் உறைந்திருந்தது. சாத்தி வைத்த வேல்கம்பை லாவகமாக கையில் எடுத்தார் வேயண்ணா. சூலாயுதத்து பூச்சருகு காற்றில் சிடுசிடுத்தது. இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் எங்க சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.